Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கோதுமை மாவு வச்சு குழிப்பணியாரம் செய்ய போகிறேன். இந்த கோதுமை மாவு குழிப்பணியாரம், அதாவது கார குழிப்பணியாரம் தான் நான் செய்ய போகிறேன். இனிப்பும் செய்யலாம், அது இன்னொரு நாள் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இது கார குழிப்பணியாரம் தான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ டக்குன்னு வந்து நம்ம குழிப்பணியாரம் செய்யணும், வீட்டில் வந்துட்டு ஏதோ ஒரு கெஸ்ட்டோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு அரிசி ஊற வைக்கணும், உளுந்து ஊற வைக்கணும், அது புளிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும். இதுனாக்கா டக்குன்னு உடனடியாக நம்ம வந்துட்டு செய்கிறதுக்கு கோதுமை மாவு எடுத்து செஞ்சோம்னாக்கா நமக்கு அதே டேஸ்ட்டு இதில் வரும். நல்லா இது அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு இதுக்கு ஒரு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு மட்டும் வச்சு செஞ்சோம்னா கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கும். அதோடு வந்து நான் இப்போ ரவாவும் கொஞ்சம் அரிசி மாவும் கலக்க போகிறேன். நம்ம எந்த கப்பால் நம்ம வந்து கோதுமை மாவை அளந்து எடுக்கிறோமோ அதில் கா கப்பு வந்துட்டு நம்ம இந்த ரவா இந்த அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. இந்த அரிசி மாவு வந்துட்டு ஒரு கா கப்பு எடுத்துருங்க. இந்த ரவா வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வறுத்த ரவா வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இது வறுக்காத ரவா தான். இந்த ரவா ஒரு கா கப்பு. அடுத்து வந்து தேவையான அளவு உப்பு, தயிர் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு 3/4 கப்பு இருக்கும். நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். புளிச்ச தயிராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாளிக்கிறப்ப என்னென்ன போடணுங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மாவை கலக்கி வச்சுட்டு அது ஒரு 15 நிமிஷமாவது ஊறணும். ஊறினா தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லா ஒரு பணியாரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துட்டேன். இந்த தயிர் ஊற்றிக்கலாம், அரிசி மாவு, ரவா, கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தயிர் வேறு ஊற்றிருக்கோம், கலக்கிக்கிட்டு பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். மாவு வந்து ஃபஸ்ட்டு கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் இதெல்லாம் அரிஞ்சோம்னாக்கா இது அதுக்குள்ளே வந்துட்டு நல்லா ஊறிடும். அதுக்காக தான் மாவை ஃபஸ்ட்டு கலத்துங்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மாவு வந்து இந்த குழி பணியாரத்துக்கு வந்து மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம பணியாரம் ஊற்றின உடனே என்னன்னு கேட்டிங்கன்னா மேலே நல்லா வெந்துடும், உள்ளே வந்துட்டு கொல கொலப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கணும். நம்ம இட்லி மாவு எப்படி வச்சுருப்போமோ அந்த அந்த பதத்துக்கு இருந்தால் போதும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரவா வேறு இதில் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்துட்டு ஊறும். அதனால் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கலக்கிக்கணும். ரவா ஊறுனுச்சுன்னா கொஞ்சம் திக்காகும். ஒன்று ரெண்டு கட்டியாக இருக்குது. இப்படி இருந்தால் ஓகே. இப்போ வந்துட்டு ரவா வந்து கொஞ்சம் ஊறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். தெரியுதா? இப்படி இருந்தால் ஓகே. இப்போ கொஞ்சம் ரவா வந்து ஊறினோன்னா திக்காயிடும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே வந்து மூடி வச்சிடுறேன். இப்போ நான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போய் வெங்காயம்லாம் அரிய போகிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாவு அதுக்குள்ளே ஊறிடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான், வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டு வந்துட்டேன். நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். பொடியாக நறுக்குனா இஞ்சி நல்லா இவ்வளோ அளவுக்கு ஒரு இஞ்சி எடுத்துக்கு இதை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் மல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு கேரட் எடுத்து அதையும் வந்துட்டு அப்படியே வந்து சீவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதில் வந்துட்டு நம்ம போட வேண்டிய காய்கறி இவ்வளோ தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் கொஞ்சோண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல, அந்த சாம்பார் தூள் இது போட்டால் நல்லாயிருக்கும். அது கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு போட்டுடலாம். கடலைப்பருப்பு, இதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் 2 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். உளுத்தப்பருப்பு, சீரகம். சீரகத்தை வந்து இப்படியே நல்லா அப்படி கசக்கி விட்டு போடுங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயத்தூள், இஞ்சி போட்டுடலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுடலாம்.
மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். இதில் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். அடுத்து இந்த கேரட் போட்டுடலாம். மல்லித்தழை போட்டுடலாம். மல்லி, கருவேப்பிலை. இந்த சாம்பார் தூள் மேலே போட்டுடலாம். அவ்வளோதாங்க. கேரட்லாம் ரொம்ப வேக வேணாம். இந்த சூட்லேயே அது வந்து அப்படியே வதங்கிடும். அவ்வளோதான். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் தாண்டியே ஆயிடுச்சு. நான் வந்துட்டு இந்த வெங்காயம்லாம் அரிஞ்சு வதக்கிட்டு வந்துட்டேன். அந்த பாருங்கள், நல்லா வந்துட்டு கொஞ்சம் திக்காக தான் ஆயிருக்கு. தெரியுதா? நல்லா வந்து இட்லி மாவு பதத்தில் இருக்குது. இதே அளவு இருந்தால் எனக்கு ஓகே. இப்படி தான் நான் வந்து வச்சுக்க போகிறேன். ரொம்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னாக்கா நல்லா இருக்காது. இப்போ அடுத்து இந்த வதக்கினதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த வதக்கிட்டு வந்திருக்கோம்ல, அதை வந்துட்டு இதில் போட்டுடலாம். நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், கொஞ்சமாக சோடாப்பு எடுத்துருங்க. இந்த வந்துட்டு ஆப்ப சோடாப்பு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து இதில் போட்டால் தான் வந்துட்டு பணியாரம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு புஃப்னு இருக்கும். இது போடணுன்னா போடலாம். உங்களுக்கு போட பிடிக்காது அப்படின்னா நீங்கள் போடாமல் இருந்துக்கலாம். நான் இதை வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இதில் அப்படியே போடக்கூடாது. கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை கலந்து இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து அப்படியே கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், மாவு ரெடி. இப்போ நம்ம வந்து பணியார சட்டியை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ மாவு ஊற்றிடலாம். நல்லா காஞ்சிடுச்சு கல். எப்போதும் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன். இந்த ஓரத்துலேருந்து ஊற்ற ஆரம்பிங்க.
உங்ககிட்ட சொல்லிவிட்டு நான் ஃபஸ்ட்டு நடுவில் ஊற்றுறேன். திரும்ப கேளுங்க என்ன. ஏங்க ஓரத்தில் ஊற்றிட்டு நடுவில் ஊற்ற சொன்னீங்க, இப்போ என்னென்னா நீங்கள் நடுவில் ஊற்றுறீங்களேன்னு. இது வந்து குழி வந்து ரொம்ப சின்னதுங்க. இது இரும்பு சட்டி இருக்குது பாருங்கள், அதில் நல்லா குழி வந்து நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும். இது ரொம்ப சின்னது. இது பாருங்கள், கொஞ்சோண்டு ஊற்றினோடனே மேலே இருக்குது பாருங்கள். இப்போ மூடி வச்சிட்றேன். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மூடியை எடுத்துகிட்டு திருப்பி விட்டுறலாம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம், ஏன் ஒரு நிமிஷம் தாண்டி ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், திருப்பிடலாமா? திருப்பிடலாம். அவ்வளோதான், திருப்பி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், சும்மா ஒவ்வொரு சொட்டு. அவ்வளோதான், இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மறுபடியும் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துடலாம். நல்லா வெந்திருக்கு, எடுத்துடலாங்க இப்போ. அவ்வளோதான். அவ்வளோதான், பணியாரம்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சட்னி வந்து நான் கார சட்னி காலையில் அரைச்ச சட்னி வச்சுருக்கேன், அது இருக்குது. இப்போ வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? சாப்பிட்டு பார்ப்போம் சட்னியோட. அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.